Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் 10 முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
நாடாளுமன்றத்தில் அண்மையில் நிறைவேற்றப்பட்ட வக்ஃப் திருத்தச் சட்டத்துக்கு குடியரசுத் தலைவர் கடந்த 5ஆம் தேதி ஒப்புதல் அளித்தார். அதைத் தொடர்ந்து ஏப்ரல் 8ஆம் தேதி முதல் இந்த திருத்தச் சட்டம் நடைமுறைக்கு வந்தது. திருத்தச் சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பே அதற்கு எதிராக தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த திருத்தச் சட்டத்துக்கு எதிராக தமிழகத்தில் ஆளும் திமுக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த மசோதாவை எதிர்த்து இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்களில் இஸ்லாமியர்கள் இன்று போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். அதன்படி வெள்ளிக்கிழமைகளில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபடுவது வழக்கம். இந்த நிலையில் வெள்ளிக்கிழமையான இன்று தொழுகை நடந்து முடிந்த பிறகு சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டை அருகே இஸ்லாமியர்கள் ஒன்று திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதேபோல மேற்கு வங்கத்திலும் இஸ்லாமியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் பேரணியாக அணிவகுத்துச் சென்றனர். மகாராஷ்டிராவின் மும்பையிலும் இஸ்லாமியர்கள் வக்ஃப் சட்ட திருத்தத்துக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதேபோல தேனி கம்பத்திலும் பழைய தபால் நிலையம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இஸ்லாமியர்கள் ஈடுபட்டனர்.
பாழாக்காதே, பாழாக்காதே, இந்தியாவின் பன்முகத் தன்மையை பாழாக்காதே. காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். அரசியல்.
பிரிக்காதே, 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 மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே. வேறறுப்போம், வேறறுப்போம்,
ஃபுட்டேஜ் எடுத்துறீங்களா? இப்படி லேண்ட்ஸ்கேப். சாஜி, லேண்ட்ஸ்கேப்ல.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும், சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும், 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 சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். எதிர்ப்போம், எதிர்ப்போம், இறுதி வரை எதிர்ப்போம். பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.